வணக்கம் நண்பர்களே. அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தைகள் வேகம் எடுத்துட்டு வருது. அந்த வகையில கூடிய விரைவில் கூட்டணி பற்றி நல்ல செய்தி வரும்னு எதிர்பார்க்கப்படுது. இது தொடர்பா ஒப்பந்தமும் விரைவில் கையெழுத்தாகவும் போகுதாம். இப்படிப்பட்ட சூழல்ல பாமக தேமுதிகவோட மறைமுக பேச்சுவார்த்தைகள் முடிஞ்சு நேரடி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பமாகிட்டதா தகவல்கள் வெளியாகிட்டு வருது. ஏற்கனவே இது தொடர்பா பேச்சு நடத்தப்பட்ட நிலையில இன்னைக்கு மீண்டும் பேச்சுவார்த்தை நடைபெற போறதா சொல்லப்படுது. அந்த வகையில இன்றைய தினம் தேமுதிக பாமகவுக்கு எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிறது இறுதி செய்யப்பட்டு ஒப்பந்தமும் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. விருதுநகர் தொகுதியில சுதீஷ் களமிறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இந்த தேர்தல்ல உடல்நிலை காரணமா சுதீஷ் போட்டியிட வாய்ப்பு குறைவு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் தொகுதிகள்ல ஏதாவது ரெண்ட ஒதுக்குமாறு தேமுதிக கேக்குறாங்களாம். ஆனா பாமகவும் இதே தொகுதிகளே கேட்டுட்டும் வராங்களாம். பாமகவும் தேமுதிகவும் வட மாவட்டங்கள்ல 2 தொகுதிகளையாவது ஒதுக்கணும் அப்படின்னு கேட்டு வர்றதால பேச்சுவார்த்தைகளை இழுபறி நீடிச்சிருக்கு. பாமக தேமுதிக ரெண்டு கட்சிகளுமே தற்பொழுது கூட்டணிக்கு இறங்கி வந்தாலும் கூட தொகுதி விஷயத்துல பிடிவாதம் பிடிக்கிறதால மறுபடியும் அதிமுகவுக்கு சிக்கல் வந்திருக்கு. இதுல யாருக்கு எந்த தொகுதியை கொடுக்கறது அப்படிங்கிற பஞ்சாயத்தும் ஓடிக்கிட்டு இருக்காம். இந்த நிலையில தான் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு சென்னைக்கு வர்றார். அவரை பாக்குறதுக்கு யாரும் வர வேண்டாம் அப்படின்னு அந்த கட்சியின் சார்பா சொல்லப்பட்டிருக்கு. திண்டிவனம் பக்கத்துல இருக்கக்கூடிய தைலாபுரம் தோட்டத்துல வசிக்கக்கூடிய டாக்டர் ராமதாஸ் அவர்களை தினம்தோறும் பாமக நிர்வாகிகளும் தொண்டர்களும் சந்திப்பாங்க. அதற்கு மறு அறிவிப்பு வர வரைக்கும் தடை போடப்பட்டிருக்காம். கூட்டணி தொடர்பா அதிமுக பாஜகவோட பேச்சு நடத்திட்டு வரக்கூடிய பாமக தரப்புல எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு சென்னை வரும் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் கூட்டணி பற்றி பலரை சந்திக்க இருக்கார். அதனால சென்னையிலையும் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்களை சந்திக்கிறத தவிர்க்க விரும்புறாராம். அதனால சென்னையிலையும் அவர் சந்திக்கிறது கட்சியினர் யாரும் வர வேண்டாம் அப்படின்னு பாமக தலைமை சார்பா சொல்லப்பட்டிருக்கு. எப்படி பார்த்தாலும் இன்றைய தினம் கூட்டணி தொடர்பா ஒரு சுமூக முடிவு எட்டப்படும் அப்படின்னு நம்பப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம்.